கன்னியாகுமரி அருகே படகில் இருந்து தவறி விழுந்து நடுக்கடலில் 28 மணி நேரம் தத்தளித்துக் கொண்டிருந்த மீனவர் உயிருடன் மீட்பு. நெல்லை மாவட்டம் கூடங்குளம் அருகே உள்ள செட்டிகுளம் பகுதியைச் சேர்ந்தவர் சிவமுருகன். வயது 35, மீனவர். இவர் நேற்று சின்னமுட்டம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து விசைப்படகில் சக மீனவர்களுடன் கடலுக்கு மீன் பிடிக்க சென்றுள்ளார். அப்போது அவர்கள் கடற்கரையில் இருந்து சுமார் 15 நாட்டிங்கல் மைல் தொலைவில் மீன் பிடித்துக் கொண்டிருந்த போது, சிவமுருகன் எதிர்பாராத விதமாக படகில் இருந்து தவறி கடலில் விழுந்துள்ளார். உடனே அவரை சக மீனவர்கள் ஆழ்கடலில் சென்று தேடி பார்த்தனர். ஆனால் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. பின்னர் இது பற்றி கன்னியாகுமரி கடலோர பாதுகாப்பு குழும போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனே கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் கடலில் விழுந்து மாயமான சிவமுருகனை தீவிரமாக தேடும் பணியில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் நெல்லை மாவட்டம் கூத்தங்குழி கடற்கரை பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் ஆழ்கடலில் மீன்பிடித்த போது, அங்கு சிவமுருகன் மீனவர்கள் விரித்த வலையில் உள்ள மிதவையை பிடித்துக் கொண்டு கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்ததை பார்த்துள்ளனர். உடனே அவர்கள் தங்களது படகுடன் அங்கு சென்று சிவமுருகனை மீட்டு தங்கள் படகில் ஏற்றினர். இதனையடுத்து சுமார் 28 மணி நேரம் நடுக்கடலில் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த சிவமுருகன் இன்று அதிகாலை பத்திரமாக கரைக்கு வந்து சேர்ந்தார். பின்னர் சிவமுருகனை அவரது குடும்பத்தினரிடம் அவர்கள் ஒப்படைத்தனர். சிவமுருகனை உயிருடன் மீட்ட கூத்தங்குழி பகுதி மீனவர்களுக்கு அவரது குடும்பத்தினர் பாராட்டும் நன்றியும் தெரிவித்தனர்.